இன்றைக்கு அந்நிய நாடு, நான் நாட்டை சொல்ல விரும்புகிறேன், அந்நிய நாடுகள் கூட தமிழ் மக்களை சாட்டி தான் இங்கே உள்ளோட நிற்கிது.
இதுகளும் இல்லைன்னு சொன்னால் எங்கண்ட நிலைமையில் வேறு நாங்கள் இனி குடு கஞ்சா அதுகள் பாவிக்க வேண்டிய நிலைமையில் வரும், ஒன்றும் இல்லைன்னு சொன்னால்.
அதுக்காக நான் சிந்தனையாளர் என்று சொல்ல வரையில்லை. ஆனால் ஓரளவுக்கு என்ற கணிப்பு கணி கணக்காக இருக்கு.
ஆனால் அவரும் வந்து சில சில பிள்ளைகள் விட்டபடியாக
தமிழ் மக்கள் அடிமைகளாகவும் கொத்தடிமைகளாகவும் புறம் தள்ளப்பட்டதுதான் இன்றைக்கு இலங்கையில் வடக்கு கிழக்கில்.
அடுத்த எலெக்ஷனுக்குள்ள அலுவல் நடந்து கொண்டு இருக்குது. அடுத்த எலெக்ஷன் முடிஞ்சால் தான் இவருடைய நல்லது கெட்டது அத்தனையும் வெளியில் வரும்.
போராட்டம் முப்பது வருஷம் நடந்தது. அதுக்கு பிறகு தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் எல்லாம் வந்து தாங்கள் உரிமைக்காக போராடுகிறோம், சலுகைக்கு நாங்கள் ஒருபோதும் துணை போக மாட்டோம், எங்களுக்கெல்லாம் சலுகை கேட்க மாட்டோம் என்றெல்லாம் சொன்னவியல் இன்றைக்கு.
எல்லாத்தையும் ஊதி கெடுத்தானாமன்ற ஒரு சங்கம் எடுத்து வச்சிருக்கணும்.
இனியொரு காலத்தில் தமிழ் தேசியம் என்ற சாத்தியப்படும் என்ன மாதிரி அப்படி நிற்கிறீங்க?
தமிழ் தேசியம் என்றால் தமிழனால நடக்காது. எங்கட தமிழனண்டு இந்த கூட்டணிக்காரர் அந்த பார்லிமெண்ட்டுக்கு போகிற ஆட்களால நடக்காது.
அப்போ யாரா நடக்கும்ன்றீங்க?
போராளி என்றவர் நாட்டு பற்றிலான் வாராரே தவிர தன் வீட்டு பற்றில விரையில்
தண்டி ஒரு பிரச்சனை வரைக்கும் ஒன்று சேருவாங்க. ஆனால் எங்கட குரூப் மட்டும் ஒன்று சேராது.
எல்லாம் இப்போ தாங்கள் கொடுத்துட்டோம்டா எப்படி கொடுத்தவர்? நூற்றி இருபது ரூபா பெட்ரோலை முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு போயிட்டு டீசல் அப்படி எல்லாத்தையும் பெரிய கேஷ் ரெண்டு.
எங்கட மக்களை பற்றி சிந்திச்சிருந்தா இந்த எலெக்ஷன்லையாவது ஒன்று சேர்ந்துருக்கலாம் தானே. ஜனாதிபதி பொது வேட்பாளர் ரெண்டு உங்கள் எல்லாரும் கதைச்சவங்க இல்லை, யாரும் ஒன்று சேர்ந்தாங்களா?
ஹலோ காய்ஸ், நாங்கள் நாங்கள் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சியில் நிற்கிறோம். உங்களை எல்லாருக்குமே தெரியும், இப்போ தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கை பற்றி மக்கள் என்ன கருதுறாங்க. அது மட்டும் என்ன பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன் விட போது மக்களின் நிலைப்பாடெல்லாம் இப்போ இருந்து எப்படி இருந்து கொண்டு இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க காய்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைன்னு சொல்லி பார்க்கலாம். புதுசாக ஜனாதிபதி வந்திருக்கு அனுரகுமாரன்னு சொல்லி, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், அவரை பற்றி நாங்கள் நினைக்காத அளவுக்கு அவர் தரோம் சூப்பர்மேன். அதாவது வந்து இந்த நாட்டின் எதிர்காலத்தை மாற்றக்கூடிய ஒரு ஆள் தான் அவர். ஆனால் ரணில் சொல்கிறாரல்லோ தான் தான் இந்த நாட்டை சீர் செய்தனாலண்டு ரணிலின் பிர ரணில் எடுக்க இருந்த பிரச்சனையை விட இப்போ அனுரா தலைவருக்கு தான் இப்போ சிக்கல் கூடும். புதிய ஒருத்தருக்கும் தெரியலை. ஏனென்று சொன்னால் எல்லா பக்கத்தாலும் கடனையும் வாங்கி நாட்டையும் விற்று எல்லா சாமான் வரி எல்லாத்தையும் கூட்டி விட்டுட்டு போனார். இவ்வளோத்தையும் நாட்டு மக்களுக்கு வாழக்கூடிய ஒரு நிலையில் உருவாக்குறன்றது சிலேசுப்பட்ட விஷயம் இல்லை. ஆனால் ஆள் செய்யும், அனுரா செய்வார். எங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்க ஆளை. நாங்களும் என்னென்னு சொன்னால் அவர் ஒரு முன்ன நாள் போராளி. போராளி என்றவர் நாட்டு பற்றிலான் வாராரே தவிர தன் வீட்டு பற்றில விரையில். அதால் வந்து அவருக்கு நாட்டை பிடிக்கும், நாட்டு மக்களை பிடிக்கும். அதாவது ஒரு நாடு வந்து தன்னிறைவென்று சொல்கிறது சும்மா வாயால் சொல்லக்கூடாது. அந்த நாட்டு மக்கள் பஞ்சம் பசி பட்டினி என்று இல்லாமல் வருமானங்கள் ஈட்டிக்கொண்டு வாழக்கூடிய ஒரு மக்கள் இருக்கிற நாடு தான் தன்னிறைவான நாடு. இந்த எங்கென்ன நாடுலேயே அப்படி இல்லை. என்னத்தை எடுத்து பாருங்கோ, வரி கூடி இன்றைக்கு நாங்கள் ஒரு கிலோ சீனி எண்பது ரூபாயில் இருந்த சீனி இன்றைக்கு இருநூற்றி அறுபது ரூபா நாற்பது ரூபாய்க்கு போயிட்டு. ஆனால் வருமானம் எங்களுக்கு அதே வருமானம் தான் நிற்கிறோம். டி பெட்ரோல் பெட்ரோல் கியூவில் நிற்கிற எல்லாம் இப்போ தாங்கள் கொடுத்துட்டோம்டா எப்படி கொடுத்தவர்? நூற்றி இருபது ரூபா பெட்ரோலை முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு போயிட்டுது. டீசல் அப்படி எல்லாத்தையும் பெரிய கேஷ் ரெண்டாயிரத்தி அறநூறுவாயில் இருந்த கேஷ் வந்து இன்றைக்கு நாலாயிரம். அப்போ இவர் எல்லாத்தையும் எங்கள்கிட்ட பிடுங்கி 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 தான் நாங்கள் நாட்டை முன்னேறணும்னு சொன்னவரை நாங்கள் எங்கே போயிருக்கிறோம்? பஞ்சத்தில். நாங்கள் பசியில் சாகிற அளவுக்கு தான் எங்களை கொண்டு போய் விட்டுருக்குறோம். ஆனால் ஏதோ நல்ல காலம், ஆட்சி மாற்றம். இதில் இவர் வந்து ரணில் என்றவர் வந்து எல்லாம் கொள்ளையடித்து தாங்களும் தங்களுடையாக்களும் தான். இதில் எங்களோட தமிழ் கட்சி கொஞ்சம் பேர் தெரியும், சங்கு எல்லாத்தையும் ஊதி கெடுத்தானாமன்ற ஒரு சங்கு எடுத்து வச்சிருக்கணும். இவை இப்போ தான் தமிழ் தேசியம் பேசினோம். தமிழ் தேசியம் எப்போ பேசிக்கோம்? ரெண்டாயிரத்தி ஒம்பதுல இருந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இவ்வளோ காலம் எங்கே போனவே? தேர்தல் விரைக்க தமிழ் தேசியம் பேசிவினோம், தமிழ் மக்கள் விடுதலையை பற்றி பேசுவினோம், எங்களுக்கும் பேசுவினோம். ஆனால் அங்கே போவினோம் தாங்கள் வாழ்கிறதுக்கு என்னென்ன கிடைக்குமோ அவ்வளோத்தையும் வாங்கிக்கணும் வந்துடும். இன்றைக்கு நாங்கள் மட்டும் இது சொல்லுவோம் இல்லை, எல்லா மக்களும் சிந்திக்கணும். எல்லா மக்களுக்கும் விளங்குது. எல்லாரும் எங்களை சாட்டி வாழ வழுக்கிட்டவே. இன்றைக்கு அந்நிய நாடு, நான் நாட்டை சொல்ல விரும்புகிறேன், அந்நிய நாடுகள் கூட தமிழ் மக்களை சாட்டி தான் இங்கே உள்ளோட நிற்கிது. இது விளங்காமல் ஒருத்தரும் இல்லை. ஆனால் விளங்கினம் எப்படி விளங்கினோம்? தங்களுக்கு பெட்டியும் வருமானமும் கிடைச்சா காணும் என்று தான் அவைக்கு பின்னால் போயினோம். இன்றைக்கு தமிழ் தேசியத்திலே என்னத்தை கண்டவே? இன்றைக்கு கொண்டு நான் சொல்கிறேன், இன்றைக்கு என்ன பிரச்சனைடா எங்களுக்கு என்ன பொறுத்தமட்டை எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் சந்தோஷமாக தான் வாழ்கிறோம். ஆனால் சில சில இடங்களில் சில சில பிரச்சனை இருக்குது, அது தீர்க்கலாம். முதலாவது பிரச்சனை அரசியல் கைதிகள், பாவங்கள். தமிழ் மக்களுக்கண்டு போராட போய் இன்றைக்கு பாவங்கள் எத்தனையோ வருஷமே குடும்பம் இல்லாமல் ஜெயிலுக்கு இருக்கிறது. இதை அவர் விடுதலை செய்யணும் செய்யணும் என செய்ய சொல்லி கேட்குறோம். அவரை நாங்கள் ராங்கியாக சொல்லியலை, தயவு செய்து அவைகளை விடுதலை செய்யுங்கள். ரெண்டாவது வந்து தொல்பொருள் திணைக்களம் என்று சொல்லி அவர்கள் உள்ளட்டு என்ன செய்யணும் என்று சொன்னால், எங்களோட பழைய கோயில்கள், வீடுகள் இதுகளுக்குள்ள தொல்பொருள் இருக்குன்னு சொல்லி அதுகளை கைப்பற்றினோம். ஆனால் இதையும் தவிர்க்கணும். என்னென்னு சொன்னால், உங்களுக்கு தொல்பொருள் அதுக்கு இருக்குன்னு சொன்னால் அதை மட்டும் எடுங்கோ, ஆனால் அந்த சொத்துக்களை கைப்பற்றாதேங்க, இடிக்காதேங்கோ, அதுகளை விடுங்கோ அப்படியே. நீங்கள் உங்களுக்கு தொல்பொருள் இருந்தால் நீங்கள் எடுத்துகிட்டு அப்படியே அந்த இப்போ ஆர்ட்ட பேரில் கிடக்கோ அவைகிட்ட கொடுங்கோ. அதே மாதிரி ஒரு நாட்டு இராணுவம் தந்த நாட்டை பாதுகாக்கிறதுக்காக எங்கேயும் நிற்கலாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்டா, பொதுமக்கள்கிட்ட காணிக்கை இருக்க வேண்டாம். பொதுமக்கள்கிட்ட காணிக்கை நீங்கள் இருக்காமல் அரசாங்க காணிக்கையோ அல்லது பொதுமக்கள்கிட்ட காணியை நீங்கள் குத்தகைக்கு எடுத்தோ அல்லது வாங்கியோ அதுக்குள்ளே நீங்கள் முகாம் போட்டு இருங்கோ, அதில் இது வித குறையும் இல்லை. அதே அடுத்தது பாதை இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் சில சில பாதைகள் பூட்டுப்பட்டிருக்கு. கீரிமலை காங்கேசன்துறை பாதை, கட்டுவன் வசாவிளான் பாதை, வசாவிளான் மயிலிட்டி பாதை, இதெல்லாம் சும்மா பூட்டி வச்சு கொண்டு இருக்கணும். அதால் ஒரு பிரியோசனம். திறந்து விட்டால் நாங்கள் இப்போ இவர் ஜனாதிபதி அவர்கள் இப்போ ஜனாதிபதி மாளிகைன்ற முன் வாசல் எல்லாம் திறந்தவர்களோ அதே மாதிரி இங்கேயும் திறந்து விட்டால் ஒரு எங்கள் என்னை பொறுத்த மட்டும் யாழ்ப்பாண மக்கள், நானும் யாழ்ப்பாணத்தவன் தான், எதுவித பிரச்சனையும் இல்லை, நாங்கள் சந்தோஷமாக தான் வாழ்கிறோம். ஆனால் வரிகளை குறைச்சி எங்களை வாழ்வாதாரத்தில் வாழ வைக்கிறது இவற்றை பொறுப்பு.
ஓகே
இவரை நம்பித்தான் இன்றைக்கு எத்தனையோ லட்சம் ஜனம் போட்டிருக்கு. நாங்களும் அவருக்கு தான் இனி போடுவோம் போடுவோம் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
ஓகே இப்போ நாங்கள் சப்போர்ட் பண்ண சிங்கள கட்சி உண்டு, எப்பயும் ஒரே கட்சி ஆட்சியில் இருக்குமென்னு சொல்லி இல்லை, மாற்றம் உண்டு எப்படியும் வந்து வந்து தான் தீரும்.
ஒரு நாள் ஓ வெறும்
ஆனால் இது எங்கண்ட தமிழ் தேசியத்துக்கு பின்னடைவு அமையாதா?
ஒரு ஒரு பின்னடைவும் இல்லை. அப்போ என்னென்று சொன்னால் எங்களுடைய ஆக்கள்லாம் எங்களை பின்னடைவுக்கு கொண்டு போயும். இப்போ பாருங்க, சும்மா இருந்தது தமிழ் சிங்களம் என்று இப்போ எங்களுக்கு எங்கே பிரச்சனை இருக்குது? நாங்கள் எல்லா இடம் போகிறோம், எல்லா இடம் வாரோம், ஒரு எங்களுக்கு எது எதுவித இனத்தோஷம் ஒன்றுமில்லை. இவர்கள் தான் இங்கே தூண்டுறார்கள். ஏன்னா தாங்கள் வாழ்கிறதுக்காக. இப்போ தேவையில்லாமல் தமிழ் தே தேசியம் என்று சங்கம் கொண்டு வந்துச்சுன்னா, ஆனால் எங்களோட மக்கள் சில பேர் முட்டாள், நான் அதை ஏற்கிறேன். என்னென்னு சொன்னால் இவ்வளோ காலம் எங்கே போனவையப்பா இந்த தமிழ் தேசியம் என்று பேசிக்கொண்டு, அல்லது நீங்கள் தமிழ் தேசியம் பேசினீர்கள், தமிழ் மக்கள் சுதந்திரம் என்று பேசினீங்க, இதுக்காக என்ன பாடுபட்டியல்? இன்றைக்கு பாராளுமன்றத்துக்கு போனீங்க, அதாவது நல்லாட்சி என்று ஒன்று மைத்திரி ரணில், அப்போ இவர்கள்தான் கூட பாராளுமன்ற சீட்டோட போய் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து இருந்துட்டேன். அப்போ கூட நீங்கள் கேட்கலையே தமிழ் தேசியமும் தமிழ் மக்கள் விடுதலைன்னு சொல்லி எங்கே போனீங்க? உங்களுக்கு பெட்டிகளையும் நீங்கள் உங்கள் குடும்பங்களையும் வாழ வச்ச நீங்களே தவிர எங்களை வாழ வைக்க. இப்போவும் என்ன செய்யணும்? கிடக்கிற குட்டியை குளற குழப்ப விளக்குறீங்க. இங்கே நாங்கள் ஒரு எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு சிங்களமும் சகோதரன் தான், நாங்கள் முஸ்லீமும் சகோதரன் தான், எல்லாரும் ஒன்று தான். வாழ்வாதாரம் தான் இப்போ எங்களுக்கு மெயின் பிரச்சனை. அதாவது பொருட்களின் விலை, அன்றாடம் பொருட்களின் விலை குறையவும் குறைஞ்சி நாங்கள் நிம்மதியாக இருக்கோம். இதுதான் இப்போ எங்களுக்குள்ள பிரச்சனை.
ஓகே ஓகே, நன்றி.
நன்றி.
இவர் வந்து இப்போ எடுத்த உடனே எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம், அதான் உண்மை. அப்போ சரி பண்ணாத முறையில் இவர் இப்போ இனி அடுத்த எலெக்ஷனுக்குள்ள அலுவல் நடந்து கொண்டு இருக்குது. அடுத்த எலெக்ஷன் முடிஞ்சால் தான் இவருடைய நல்லது கெட்டது அத்தனையும் வெளியில் வரும். அதைத்தான் மக்கள் அநேகமாக அறிவு ஆளியால் அப்படித்தான் நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக எல்லாரும் அப்படி நினைப்பாங்கன்னு சொல்ல முடியாது. மற்றது அவரை எல்லாரும் விரும்புகிறாங்க. ஒரு மாற்றம் வந்தது. முதல்ல அவரை ஒரு கம்யூனிஸ்ட் காரணன்ற மாதிரி தானே ஜனங்கள் அவரை கொஞ்சம் புறக்கணிச்சேன்னு நினைக்கிறேன். அப்போ இப்போ அவர் வந்து நடந்து கொண்ட முறைகள் எல்லாம் இன்றைக்கு ஒரு மனுஷனும் நினைக்க முடியாத அளவுக்கு மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கு. அதால் இப்போ நான் கூட அவரை நான் ரொம்ப விரும்புகிறேன். ஆனால் மக்களும் அதை போல விரும்ப வேணும், விரும்புகிறார்கள். எப்படியும் மரக்கரவாசியாவது எங்களுடைய தமிழ் மக்கள் விரும்புவார்கள். தமிழ் தேசியத்தை பொறுத்தளவில் எங்கட தமிழ் கூட்டணி தமிழ் தமிழ் என்று பேசி கொண்டிருக்கிறாங்களோ இவங்களில் ஒரு தனிமே நேர்மையாக நடக்கிற மாதிரி எனக்கு தெரிய தெரியல. எல்லாரும் தங்கட தங்கட காரியங்களுக்கு தங்கட தங்கட சார்பில் த தங்களுக்கு எது சார்பாகுதோ அதைத்தான் செய்கிறாங்களே ஒழிய மக்களுக்கு கொண்டே சொல்கிறாங்க. வந்து போட் கேட்க போட் கேட்க எங்கட தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்று இன்றைக்கு எத்தனை வருஷமாய் போய் கொண்டிருக்கு தமிழ் தேசியம் சொல்லுங்க. அப்போ இது இனிமேல் தமிழ் தேசியம் நடக்கிற மாதிரி எனக்கு தென்படையில்லை. என்ன பொறுத்தவரை நான் சுவராக சொல்கிறேன். இவங்களால் யார் கூட்டணிக்காரராலேயோ இல்லை தமிழ் கட்சிகளாலேயோ அந்த அதை விரும்பல. அவங்க எல்லாரும் பதவியையும் தங்கட தங்கட நலனையும் தான் பார்க்குறாங்களோ ஒழிய மக்களை பார்க்க இல்லை. இவங்க எலெக்ஷன் கேட்க கேட்க வாராங்க எல்லாரும் எல்லாரும் ஒரு ஒரு அறிக்கை விடுவாங்க. எப்படி நாங்கள் தேசியம் வந்துட்டுது, தமிழ் வந்துட்டுது, எங்கட பிரச்சனை முடிக்கணும், பதிமூன்றாவதுக்கு மேலே போகணும், அங்கே போகணும், இங்கே போகணுமென்ட்டு எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறாங்களே ஒழிய இது ஒன்றும் சரிப்படாது.
இனியொரு காலத்தில் தமிழ் தேசியம் என்ற சாத்தியப்படும் என்ன மாதிரி அப்படி நிக்கிறீங்க?
தமிழ் தேசியம் என்றால் தமிழனால நடக்காது. எங்கட தமிழனண்டு இந்த கூட்டணிக்காரர் அந்த பார்லிமெண்ட்டுக்கு போகிற ஆக்களால நடக்காது.
அப்ப யாரா நடக்கும்ன்றீங்க?
அது நடக்கிறது இறைவனால நடத்தணும். இறைவன்ன்றது ஒன்று இருக்குது. எவனவன் அநியாயம் செய்கிறானோ அவனவனுக்கெல்லாம் உண்டு தண்டனை, அதை யாரும் தப்ப முடியாது. சரியா? அதே நேரத்தில் எங்கட கூட்டணிக்காரரோ அல்ல மற்ற கட்சிக்காரரோ இன்றைக்கு இந்த உலக நாட்டில் நீங்கள் எடுத்து பார்க்க வேணும், எந்த ஒரு இதுக்கும் தண்டி ஒரு பிரச்சனை வரைக்கும் ஒன்று சேருவாங்க. ஆனால் எங்கட குரூப் மட்டும் ஒன்று சேராது, ஒன்று சேராது. ஒன்று நான் பெருசுன்றுவான், ஒன்று நீ பெருசுன்னா இவன் என்னடா எனக்கு புத்தி சொல்றன்றுவான். இதுதான் போய்கொண்டிருக்கு. அப்போ இனிமேல் எங்கட தமிழ் கட்சிகளை நம்பி பிரயோசனம் இல்லை. இது நான் நான் சொல்லக்கூடியது மக்களுக்கு நேர சரியா சொல்றேன். தமிழ் தமிழ் அரசியல்வாதிகளை நம்பி எங்களுக்கு நாடு கிடைக்கும், எங்களுக்கு பதிமூன்றுக்கு மேலே வரும் அல்ல கீழே வரும், இந்த கதைக்கெல்லாம் நான் வரையில்லை. சாதாரணமாக ஏதோ இப்போ வார அரசியல்வாதி இப்போ டல்லி சென்னாக்க இருந்த டி சென்னாக்க இருந்த அவங்களெல்லாம் எந்த தமிழ் பிரச்சனை எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓட்டினாங்க. அதே போல் ஸ்ரீமாவும் அம்மாவும் வந்து அவாவாலும் பிரச்சனை இல்லை. அதுக்கு பிறகும் தான் இந்த க இதுகளெல்லாம் ஒவ்வொரு ஒரு பிரச்சனைகள் ஏதோ ஏதோ உருவாகி எப்படியோ வந்து இன்றைக்கு எத்தனையோ அழிஞ்சு துளைஞ்சு இன்றைக்கு இருக்கிறோம். இந்த இந்த எங்கட சமுதாயம் அழிஞ்சதில் கணக்கே இல்லை. யாருக்கும் கணக்கு தெரியுமோ? கணக்கு தெரியாது. அவ்வளவு அழிவு அழிஞ்சு போச்சு. குடும்பமே இல்லை இன்றைக்கு. எத்தனையோ குடும்பம் அதை கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்லாத நிலையில இன்றைக்கு நாங்கள் இருக்கிறோம். ஆனால் எங்கட தமிழ் அரசியல்வாதிகள் இருக்கிறாங்களோ தங்கட பொட்டி நிறைக்க வேணும், தாங்கள் நிம்மதியாக வாழ வேணும், அதைத்தான் நினைக்கிறானே ஒழிய மற்றபடி எங்கட மக்களை பற்றி சிந்திச்சிருந்தா இந்த எலெக்ஷன்லையாவது ஒன்று சேர்ந்திருக்கலாம் தானே. ஜனாதிபதி பொது வேட்பாளர் ரெண்டு உங்கள் எல்லாரும் கதைச்சவங்களும் யாரும் ஒன்று சேர்ந்தாங்களா? இல்லை. இதோட இவங்கட கதை முடிஞ்சு போச்சு.
இதுதான் நான் நினைக்கிறது. இனி அடுத்த எலெக்ஷனில் எல்லாரும் படிக்கட்டும். அது அப்படி வந்தால் நான் முட்டாளாக இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. இது இதுக்கு மேலே நான் பேசுனால் அதுக்கு பெரும் பிரச்சனை ஆயிடும். சரி, பேருந்து எல்லாரும் என்னட்டு வந்துருவாங்க, உனக்கு என்ன தெரியும் அரசியல்? நான் அரசியல்வாதி அல்ல, ஆனால் ஒரு பொதுமகன், ஆனால் ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஆள். அதுக்காக நான் சிந்தனையாளர் என்று சொல்ல வரையில்லை. ஆனால் ஓரளவுக்கு என்ற கணிப்பு கணி கணக்காக இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனாதிபதி தேர்தல் மக்களுக்கு ஒரு விடிவென்று தான் சொல்லணும். சரியோ? கூடுதலாக லஞ்சம், ஊழல், மோசடி அனைத்து துறைகளும் இருக்குது. அரச திணைக்களங்களும் இருக்குது. அரசியல்வாதிகள் சகலருட்டுமே லஞ்சம், ஊழல், மோசடி என்றது தலை தூக்கி நின்று ஆடினது இலங்கையில். சரி, அதால தான் இன்றைக்கு இந்த விலைவாசிகள், பொருளாதார தடைகள் இதுகளுக்கு எல்லாமே. சரியோ? ஆனபடியாக ஜனாதிபதி வந்து பேரளவில் இல்லாமல் சொல்லளவில் இல்லாமல் அவர் இதுகளெல்லாம் சரியான முறையில் நடைமுறைப்படுத்தணும். நடைமுறைப்படுத்தினா தான் இந்த இலங்கைக்கு ஒரு விடுதலையும் விடிவு காலமும் வருமென்றதான் என்னுடைய ஒரு பணிவான கருத்து. அது நேரடியாக ஜனாதிபதிக்கே இந்த கோரிக்கையை நான் நேரடியாக விடுகிறேன். என்ன பிரச்சனைனா, நாங்கள் எல்லாம் பழிவாங்கல், அரசியல் பழிவாங்கல், மோசடிகள், அப்படியான இதுகளெல்லாம் நான் நிறைய பாதிக்கப்பட்டேன். நான் ஒரு கிராம மட்ட அமைப்பில் நான் ஒரு பொறுப்பு வாய்ந்த ஒரு தலைவராகவும் இருக்கிறேன். நாங்கள் கிராமத்தில் இருக்கிற சில அதிகாரிகள், உத்தியோகத்தருடைய பிள்ளைகளெல்லாம் நாங்கள் நேரடியாக கொண்டு வரோம் மேலதிகாரிகிட்ட. அதெல்லாம் அசம்பந்த போக்கு, கண்டுங்காணாமல் நாங்கள் கொடுக்குற மகஜரையோ கடிதத்தையெல்லாம் குப்பை தொட்டியில் போட்ட வரலாறுகளை தான் நாங்கள் தொடர்ந்து பார்த்துருக்கிறோம். அது ஆளுநர் வரைக்கும் சென்றிருக்கிறோம், அது நடைபெறவில்லை. உண்மையில் இனிவார ஜனாதிபதியால் உண்மையில் மக்கள், ஏனென்றால் அன்றாட மக்கள் போராலும் யுத்தத்தாலும் பாதிக்கப்பட்டு இன்றைக்கு தொழில் செய்ய முடியாமல் பெரிய ஒரு வாழ்வாதார நிலையெல்லாம் பின்னோக்கி இருக்கிற மக்கள். ஆனபடியாக அந்த புதிய ஜனாதிபதி வந்து அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்காக சொன்ன வார்த்தையாக இருக்கக்கூடாது. மக்களுக்கு அவருடைய ஒரு வார்த்தையும் அவருடைய ஒரு நடவடிக்கையும் மிகவும் அவசியமானது. உண்மையில் போராட்டம் முப்பது வருஷம் நடந்தது. அதுக்கு பிறகு தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் எல்லாம் வந்து தாங்கள் உரிமைக்காக போராடுகிறோம், சலுகைக்கு நாங்கள் ஒருபோதும் துணை போக மாட்டோம், எங்களுக்கெல்லாம் சலுகை கேட்க மாட்டோம் என்றெல்லாம் சொன்னவியல் இன்றைக்கு வார வாரலையும் வேண்டிக் கொண்டு வாகன அனுமதி பத்திரங்களையும் வேண்டிக் கொண்டு இன்றைக்கு அவைகள் எல்லாம் கோடி கோடியாக சோத்து தங்களோட பொக்கெட்டை நிரப்பினதே தவிர தமிழ் மக்கள் அடிமைகளாகவும் கொத்தடிமைகளாகவும் புறம் தள்ளப்பட்டதுதான் இன்றைக்கு இலங்கையில் வடக்கு கிழக்கில் இன்றைக்கு என்ன பொறுத்தளவுக்கு நான் கண்ணூடாக காணக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. ஆகவே இதெல்லாத்தையும் வந்து ஜனாதிபதி நேரடியாக கவனம் எடுத்து இதுகளுக்கு ஒரு தீர்வு பெற்று தருவார் என்றது என்னுடைய ஒரு ஆசையாகவும் வேண்டுகோளாகவும் இருக்குது. அதை செய்வார் என்று நம்பிக்கையும் இருக்குது.
பார்லிமெண்ட் நிலைப்பாட்டில் இப்போ உள்ள ஜனாதிபதியை பலப்படுத்தித்தான் பாராளுமன்றத்துக்கு இதெல்லாம் தமிழ் மக்களுடைய தீர்வை பிறக்கலாம்.
இப்போ சிங்கள கட்சி ஆட்சிக்கு வந்தால் எங்கண்ட தமிழ் தேசியத்துக்கு ஏதாச்சும் பாதிப்பு ஏற்படுமா?
சிங்கள கட்சிகளோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுக்கும் அதில் ஒரு சம உரிமை தர சொல்லி கேட்டு தான் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து தான் தமிழருக்கு ஒரு விமோசனம் கிடைக்கும். தனியாக நாங்கள் அரசாங்கத்தை எதிர்த்து நடுவில் நின்றால் அது கிடைக்கக்கூடிய சாத்தியம் இல்லை. ஆனால் அருணா கொடு அரசாங்கம் தமிழருக்கு ஏதோ ஒரு விமோசனம் கொடுக்குமென்று எனது சொந்த கருத்து.
ஜனாதிபதி எங்கண்ட கோரிக்கையில் நிறைவேற்றணுமென்று தான் எங்களுக்கு ஆசை. ஜனாதிபதி வந்து நாங்கள் விவசாயம் தான் நாங்கள் செய்கிறோம். நாங்கள் வந்து செய்கிற விவசாயத்துக்கு வந்து எங்களுக்கு வந்து பசலைகள் மற்றது எண்ணெய் வளங்களை வந்து குறைச்சி தந்தாருன்னு சொன்னால் மிக்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். அதுதான் முதல் எங்கண்ட நாட்டுக்கு வந்து அடிப்படை வந்து பசலையும் எண்ணெயும் தான் முக்கியம். எண்ணெய் இல்லைன்னு சொன்னால் வாகனங்கள் நம்ம போக்குவரத்து வந்து கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்த ஜனாதிபதி வந்து அதுகளை வந்து குறைச்சி கொண்டிருக்கிறார். இன்னும் சடுதியாக குறைச்சி நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வருவார்னு சொன்னால் நாங்கள் இன்னும் ஆதரிப்போம் ஜனாதிபதியாக. நாங்கள் ஆதரித்தது குறைவு தான். ஏன்னு சொன்னால் சில பக்கங்களில் கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையில் அனுரகுமார திசநாயக்கன்னு சொல்லிக்கல வந்து அவரை ஆரண்டே தெரியாமல் இருந்த நாங்கள். இப்போ இந்த ஜனாதிபதி தேர்தல் வரைக்குள்ள தான் அப்படிப்பட்ட ஆள் அப்படியான ஆள் இன்னும் போக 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 தான் தெரியும் அவருண்ட உண்மை நிலவரங்கள் என்ன மாதிரின்னு சொல்லி. அவர் இன்னும் மக்களோட வாழ்க்கை செலவுகளை குறைச்சாருன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் நல்லா ஆதரிப்போம். ஏன் இதை மாதிரி முதல் வந்து ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்ச வரைக்குள்ள எங்களுக்கு வந்து நிறைய சலுகைகள் செஞ்சவர். ஆனால் அவரும் வந்து சில சில பிள்ளைகள் விட்டபடியாக அவர் வந்து பெரும்பான்மை மக்களாலேயே வந்து துரத்தி அடிக்கப்பட்டவர். கோட்டபாய அவர் வந்து துரத்தி அடிக்கப்பட்டவர். அப்படி இல்லாமல் எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நாட்டை வந்து எங்களுக்கு தருவாருண்டா. என்ன வயசு முப்பது, இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துலேயோ பத்து வருஷத்துலேயோ நாங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தோம்னு சொன்னால் தான் நாங்கள் எங்கண்ட பிள்ளைகளையும் வந்து நாளைக்கு நாங்கள் ஒரு நல்ல சமுதாயத்தில் கொண்டு வந்து குடிவரி இல்லாத ஒரு நல்ல சமுதாயத்தில் படிப்பு அறிவு கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு சமுதாயத்துக்கு வருவோம் என்று நினைக்கிறேன் நான். நாங்கள் வந்து இந்த தோ தொழில்கள் தோட்டங்கள் இந்த கண்டுகள் செய்கிறதால வந்து தான் எங்களுக்கு ஆதாயம் வருது. இதுகளும் இல்லைன்னு சொன்னால் எங்கண்ட நிலைமையில் வேறு நாங்கள் இனி குடு கஞ்சா அதுகள் பாவிக்க வேண்டிய நிலைமையில் வரும் ஒன்றும் இல்லைன்னு சொன்னால். மற்றும்படி எங்களுக்கு வந்து தொழில் செய்கிறதுக்கு வேறு பெரிய மூலதனங்கள் எதுவுமே இல்லை. இருக்கிற மூலதனங்களை வச்சுக்கொண்டு இன்னும் வாழ்க்கை செலவுகள் குறையும்னு சொன்னால் நாங்கள் அதுகளை ஓரளவு கண்டாலும் கொஞ்சம் படிப்படியாக முன்னுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்குமென்று நினைக்கிறோம்.